அடுத்து நாம் பிள்ளையாருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது அருகம்புல். அது ஏன் என்பதற்கு ஒரு குட்டியா கதை இருக்கு, அதையும் பார்க்கலாமா? அனலாசுரன் என்ற அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் தன்னுடைய வெப்பத்தால் துன்புறுத்தினானாம். இதனால் வருந்திய தேவர்கள் விநாயகரிடம் சென்று முறையிட்டனர். விநாயகர் அவனுடன் போர் புரிந்து அவனை சிறிய உருவமாக மாற்றி விழுங்கிவிட்டார். ஆனால் அசுரனின் வெப்பத்தால் விநாயகரின் வயிறு எரிந்தது. தேவர்களும் பூதகணங்களும் எவ்வளவு முயன்றும் விநாயகரின் உடல் எரிச்சலை தணிக்க முடியவில்லை. அப்போது காஷ்யப முனிவர் இருபத்தோரு அருகம்புல்லை விநாயகரின் தலை மீது வைத்தாராம். உடனே விநாயகரின் உடல் வெப்பம் தணிந்து அன்று முதல் விநாயகர் வழிபாட்டில் அருகம்புல் முக்கிய இடம் பிடித்ததாக கூறப்படுகிறது. இப்போது நாம் எதற்காக விநாயகர் சிலைகளை ஆற்றில் கரைக்கிறோம் என்பது குறித்து பார்க்கலாமா? ஆடிப்பெருக்கில் வெள்ளம் வந்து ஆற்றில் உள்ள மணலை அள்ளி எடுத்து சென்றுவிடும். அதனால் அந்த இடத்துல நீர் நிலத்தடியில் தங்காமல் ஓடி கடலை சேர்ந்துவிடும். இதனால் அந்த இடங்களில் நிலத்தடி